ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மார்னிங் வந்து எழும்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். மார்னிங் வந்து இட்லி வந்து வேக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து ஒரு பக்கம் வந்து வெந்நி வந்து கொதிச்சுட்டே இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து கடும் காப்பி வந்து ரெடியாகிட்டு ரெடியாகி கப்பில் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நேற்று வந்து தேய்ச்சி வச்ச பாத்திரத்தை வந்து நான் வந்து எடுத்து வந்து பாத்திர ஸ்டாண்டெலாம் வந்து அடுக்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இஞ்சி பூண்டு அப்புறம் வந்து மல்லி இலை கொஞ்சம் முட்டை ரெண்டு முட்டை எடுத்து கலக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் தக்காளி கொஞ்சம் பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் இதில் வந்து இந்த உடச்சி ஊற்றுற முட்டை கிரேவி தான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து இவ்வளோ வந்து எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சு. அப்புறம் வந்து நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் லைட்டாக வந்து உப்பு எடுத்துருக்கேன். உப்பு போட்டுட்டு வந்து இப்போ வந்து இந்த பொடி பொடியாக நறுக்கி வச்ச இந்த பூண்டையும் அப்புறம் இஞ்சியும் வந்து போட்டாச்சு. இஞ்சி போட்டு வதக்கினதை வந்து தக்காளி போட்டு வதக்கி இதுக்கு வந்து இப்போ தேவையான கரம் மசாலா, மல்லித்தூள், மிளகுத்தூள், தனியாத்தூள் எல்லாமே போட்டு தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணி அதை கொஞ்சம் நேரம் வேக வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நேரம் அது வே வெந்தது வந்து இப்போ வந்து நம்ம வந்து கலக்கி வச்ச முட்டையை வந்து வீத்திடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அது கலக்கி வச்ச முட்டையை வந்து நம்ம வீத்தியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சூப்பராக வந்து உடைத்து வச்ச முட்டை குழம்பு வந்து ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அந்த முட்டை குழம்பு ரெடி ஆகுனதை வந்து கொஞ்சம் மல்லி இலை போட்டு நம்ம வந்து இப்போ வந்து அந்த கிரேவியை வந்து இறக்கி எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வந்து மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து இட்லியும் அப்புறம் வந்து உடைத்து வச்சு முட்டை குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டில். அப்புறம் வந்து இன்னும் எங்கள் ஏரியாவில் வந்து பவர் கட்டு பவர் கட்டுன்னு தெரியாது. அப்புறம் அப்போ வந்து என்ன பண்ணேன்னா வந்து இருந்த காய்கறியை வச்சு சிம்பிளாக என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு இருந்த வெஜிடபிள்ஸ்லாம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பீன்ஸு அப்புறம் வந்து பீட்ரூட்டு, அதுக்கு தேவையான அளவு வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து பீன்ஸ் தவிர வைக்க போகிறோம். அதுக்கு வந்து கடுகு அடித்து வெங்காயத்தை போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு வந்து வதக்கியாச்சு. இப்போ வந்து வெங்காயம் ஓரளவு வதங்கினதை வந்து நம்ம இப்போ வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்ச பீன் பீன்ஸை போட்டு ந அதை வந்து வதக்கி ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இன்னும் வந்து பீன்ஸு வந்து மசாலா வந்து சதைக்கலை. அதனால வந்து நான் வந்து இது கூட என்னென்ன சேர்த்துருக்கேன்னா வந்து கொஞ்சம் வந்து மஞ்சள் தூளும் மிளகாய் தூளும் ஆட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து தேங்காயும் சதைக்கலை, துருவின தேங்காயை வந்து போட்டு சூப்பராக வந்து பீன்ஸ் துவரை வந்து ரெடியாக வச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்து நெக்ஸ்ட்டு வந்து பீட்ரூட் வந்து வறுவல் பண்ணி பீட்ரூட்டு வந்து வெங்காயத்தை வந்து வதக்கி ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் வதக்கினதை வந்து அப்புறம் வந்து பீட்ரூட்டை வந்து போட்டு அது வதங்கினது வந்து இந்த துருவி வச்ச தேங்காயை போட்டு வதக்கி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சூப்பராக வந்து பீட்ரூட் வர வந்து ரெடியாக வச்சுட்டு அப்புறம் வந்து சூப்பராக ஒரு தக்காளி தொக்கும் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆஃப்டர்நூனுக்கு வந்து என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக வந்து ஒரு சாதம், அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு தக்காளி தொக்கு, அப்புறம் வந்து பீன்ஸ் வந்து வறுவல் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து பீட்ரூட் வந்து வறுவல் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து ஆஃப்டர்நூன் வந்து லஞ்சுக்கு. என்னோடய சேனலில் நிறைய சிறுகதை வருது. அந்த சிறுகதையை விருப்பம் உள்ளவங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணு, ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் ஃபஸ்ட்டு டைம் என்னுடைய சேனலை பார்க்கிறதா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.